ஓம் சிவாய நம. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. ஒவ்வொரு சைவ சமயத்தவர்களும், அதாவது சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடுபவர்கள் இந்த காணொலியினை பாருங்கள். வீட்டில் வந்து ஒன்றும் இஞ்சி ஒன்றும் நீங்கள் பார்க்கணும் என்று தேவையில்லை. ஏனென்றால் நீங்கள் பச்சோந்தியல், வீட்டில் ஒன்று செய்வீங்கள், இஞ்சி ஒன்று செய்வீங்கள். உங்களை சொல்லல, எல்லாமே சிவபெருமான் தான் என்று நினைக்கிறார்கள் பாருங்க. ஏனென்றால் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகின்றேன். பாவனா என்று சொல்லி சொல்வார்கள் சமஸ்கிருதத்திலே, அதனை மாற்றி தமிழிலே பாவனை என்று சொல்லி சொல்வார்கள். இதுக்கு தூய தமிழிலே புனைவு என்று சொல்லி சொல்வார்கள். புனைவு, புனை கதை என்றெல்லாம் சொல்வார்கள். இதென்னென்றால் பாவனையே பக்தியாகும் என்று சொல்வார்கள். இதே மாதிரி பாவிக்கிறது, உருவகப்படுத்துறது, இதைத்தான் சொல்லுவினோம் பாவனையே பக்தி என்று சொல்லி. இதன் அடிப்படையில் தான் எல்லாத்தையும் சடங்குகள், முத்திரைகள், அது இது இப்படி எல்லாம் காட்டி செய்கிறது இந்த பாவனையே பக்தி, இந்த புனைவு தான் பக்தி என்ற அடிப்படையில். இதுக்கு அமைவாகத்தான் எல்லா செயல்பாடும் நடந்து கொண்டிருக்கு. இந்த கிரிகைகள், கிரிகை என்றாலே அது பாவனை தான். இந்த பாவனையை வந்து வேடம், அது வந்து வேறு ஒரு நடிப்புன்றதுக்குள்ள வந்துடும். அது வேறு மாதிரி நடிப்பு, நடிப்பு, நடிப்புக்கும் புனைவுக்கும் வேறுபாடு இருக்குது. தமிழ் கற்றவர்களுக்கு அது தெரியும் என்று நினைக்கிறேன். சில பேர் வந்து இது ரெண்டையும் போட்டு குழப்பிக் கொள்வது. நடிப்பு, முகபாவனையை வந்து ஒன்றில் காட்டுறது, அது வேறு மாதிரி, இது வேறு மாதிரி. ஐயர் வந்து நடிக்க தேவையில்லை, ஐயர் முகபாவனையில் வச்சு நடித்து இப்படியெல்லாம் காட்ட தேவையில்லை. சில பேர் நடிக்கணும், அது வேறு தேவைகளுக்காக, அது வேண்டாம், அது மக்கள் இனம் கண்டு கொள்வார்கள். இதில் என்னென்றால், இந்த கடந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னடா கதைச்சதை திருப்பி கதைக்கிறேன்னு சொல்லி தான் சிந்திப்பீங்க. ஆனால் முழுமையாக பாருங்க, இந்த காணொலி முடியக்க உங்களுக்கு இதை புரியும். குழாய் வச்சு ஐயர் தண்ணி அடிச்சார். ஒரு புகழ் பெற்ற ஒரு திருக்கோயிலில் குழாய் வச்சு தண்ணி அடிச்சார். அதே ஊரில் தண்ணி இங்கே கீழே இருந்து வருதுன்றெல்லாம் காணொலி போடுறாங்க இந்த மழை வெள்ளத்தில். அது என்னென்றால் வர்ணபானம் என்று சொல்லி சொன்னார்கள். வர்ணபானம், முருகன் வந்து வர்ணபானம் விடுகின்றார் சூரனுக்குன்னு சொல்லி. ஆனால் சூரன் நெருப்பு மட்டும் பட்டமாக சுற்றி கொண்டிருக்கு. எங்க அதே நெருப்பு வந்து இவர் விடுற மாதிரி குழாயால் அடிக்கிற தண்ணி போகிற மாதிரி வந்து போகுமாக இருந்தால் ஐயருடைய நிலைப்பாடு இப்படி இருக்கும் என்று சொல்லி நினைச்சு பாருங்க. ஏனென்றால் அதில் ஒன்று இருக்குன்னு சொன்னால் இதில் அதை இருக்கிறத வந்து நீங்கள் நடித்து காட்ட போறீங்கன்னு சொல்றது வேற, அதை வந்து நீங்கள் இப்படித்தான் என்று சொல்லி புனைந்து, அதாவது நீங்கள் பாவனையில் காட்ட போறீங்கன்றது வேற வேற. அப்போ இது ரெண்டையும் போட்டு ஐயர்கள் குழப்பிக் கொள்கின்றார்கள். இவன் என்ன சொல்றது, இவன் என்ன சொல்றதுன்னு சொல்லி நீங்கள் நினைத்து ஒரு கணம் நினைப்பீர்களாக இருந்தால் அதே கேள்வி உங்களிடம் வந்துவிடும் ஐயாக்கள். இவர் என்ன சொல்றது, நாங்கள் என்ன கேட்கணும்? ஏன்னா நீங்கள் வழிகாட்டியாக இருக்கின்றவர், வழிகாட்டியே எங்களுக்கு என்ன சொல்றேன்னு சொல்லி உங்களுக்கே வழி தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கும் பொழுது அடுத்தவருக்கு நீங்கள் எப்படி வழிகாட்டுவீங்க? ஒரு கேள்வி எழுகிறது அல்லவா? சிந்திச்சு பாருங்க. நான் வந்து இதில் உங்களுக்கு தெளிவு கிடைக்கும் என்ற நம்பிக்கை என்ற அடிப்படையில் நான் இதை சொல்கிறேன். ஏதோ சிவபெருமான் எனக்கு இதை சொல்ல சொல்லி சொல்கிறார் என்று உணர்த்துறார், உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நாங்கள் எல்லாம் செய்கிறது சரி, எங்களோட ஊரில் இதுதான் இப்படி செய்தால் சரி என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க. சில பேர் எங்களோட ஊரில் நாங்கள் இப்படித்தான் செய்வோம், என்ன செய்வியல், என்ன செய்ய முடியும், இப்படி செய்கிறீங்க. உங்களுடைய எடுத்துக்காட்டுக்கு பார்ப்போம். இந்த கசிப்பு காய்ச்சுறாங்க ஊரில், கள்ளச்சாராயம் அப்படி இப்படிலாம் காய்ச்சி விற்கிறாங்க. ஒரு ஊரில் காய்ச்சினால் அது அந்த ஒட்டுமொத்த நாட்டுக்கும் வந்து சிக்கலாக இருக்கோ இல்லையோ? நீங்களே சிந்திச்சு பாருங்க. அடிப்படையிலிருந்து சிந்திங்க. ஒரு இப்படி ஒரு கள்ள வேலை செய்து இப்படி ஒரு வேலை செய்தால் நடக்குதோ இல்லையோ? போதைப் பொருட்களை வந்து சிறார்களுக்கு வந்து ஒரு ஊருக்குள்ள வித்துட்டான்னு சொன்னால் அந்த ஊர் வந்து கெட்டு கெட்டுட்டு ஊர் கட்ட என்னன்னு சொல்லியிருக்கா, அந்த ஒட்டுமொத்த நாடும் கெடுக்குதா இல்லையா? அதே போலதான் ஒரு ஊரிலே ஒரு வழிபாடு ஒரு கோயிலிலே கெடுவதாக இருந்தால், அந்த வழிபாடு புலியாக போவதாக இருந்தால் ஒட்டுமொத்த சமயத்தையும் அது பாதிக்கும் என்பதை வந்து ஒரு தரம் புரிஞ்சு கொள்றீங்க இல்லை? சற்று சிந்திங்க. இளம் தலைமுறைக்கு வந்து கோபம் வரும், என்னடா இது அப்படி இப்படின்னு சொல்லி. இது கோபம் கொள்கிற விடயம் இல்லை, கோபத்தை போக்குற விடயம் வழிபாடு. வழிபாடுன்றது வந்து கோபத்தை போக்குறது. அன்பே சிவம், அதுவே நலம். நாங்கள் அப்படி இப்படி என்று சொல்லி நினைக்கிறது வந்து நாங்கள் சமயத்துக்கு புறம்பான பக்கத்தில் போகிறோம், சமயம் சொல்கிற வழிகாட்டலுக்கு எதிர்பக்கத்தில் போகிறோம். தண்ணி அடித்தார் ஐயர், தண்ணி அடிக்கிறேன்டா வேறு, அதுவும் அடிக்கணும். குழா பிடிச்சி அடித்தார் பாருங்க, ஊரெல்லாம் வெள்ளம் அடிக்குது. இதுவும் காரணமாக இருக்கலாம். நாடு அல்லோல அல்லோலப்படுது. என்னென்னா வழிபாட்டு முறைகள் வந்து மாறி போகுது. வழிபாட்டு முறைகள் நடிப்பாக போகுது, புனைவாக இல்லை. அதாவது பக்தி பாவனையாக இல்லை, நடிப்பாக போகுது. அந்த நடிப்பு தான் இதுகளுக்கெல்லாம் காரணம். கடவுளும் வந்து பார்ப்பார், எல்லாம் புலியா நடக்குது, எல்லாம் இதாக இருக்குது. மக்களும் புரிஞ்சு கொள்கின்றார்கள் இல்லை, மக்கள் வந்து எதிர்த்து இதனை கேள்வி கேட்கின்றார்கள் இல்லை, மக்கள் மேல அதுக்கு தலையாட்டுகின்றார்கள். சில ஐயா மேல வந்து வற்புறுத்தி இதை செய்யத்தான் வேணும் என்று சொல்லி சில பேர் வற்புறுத்துகின்றார்கள். இதை ரெண்டு மூன்று நாட்களுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திகை விளக்கீடு நடந்தது. காணொலியும் ஒன்று போட்டிருந்தேன். கார்த்திகை விளக்கீடு என்று சொன்னால் என்ன யாருக்கும் தெரியுமா என்று சொல்லி கேட்டு போட்டிருந்தேன். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி சிவபெருமான். அவருக்கு ஆதியும் இல்லை, அந்தமும் இல்லை, தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை. அவரான் சிவபெருமான். அவரான் சைவ சமயத்தின் முழு முதற் கடவுள். அவர்தான் எங்களுக்கு முக்தியை தருபவர், வீடு பேறை தருபவர், பிறவாயாக்கை பெரியோன், எங்களை பிறவாமல் ஆக்க போறவர் அவர் தான். நாங்கள் செத்து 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 பிறந்து கொண்டிருக்கிறோம். அந்த பிறப்பை வந்து நிப்பாட்டணும் என்று சொல்லி அந்த அந்த நிப்பாட்டுற வேலையை பார்க்கக்கூடியவர் வந்து அவர் தான். அவர் மட்டும்தான். மற்றாக்கள் அந்த வேலையை பார்க்க மாட்டோம். ஏனென்றால் மற்றாக்கள் வந்து அவையிலும் வந்து செத்து செத்து பிறக்கணும். இதுகளை புரிகிறது இல்லை.
இளைய தலைமுறைக்கு வந்து இதை சொல்றதும் இல்லை. ஒரு ஐயா ஒரு ஆள் எடுத்து அடிச்சார், தம்பி நீ என்ன போட்டுக்கிட்டு விட்டுறதா அப்பா, கோயில்காரர் இதை செய்து போட்டாங்க, நான் போய் கொளுத்தி போட்டேன். என்னது? கார்த்திகை விளக்கிட்டு தான் போய் கொளுத்தி போட்டேன். கார்த்திகை தீபம் ஏன் கொளுத்துறது? வீட்டில் கொளுத்துறதை விடுவோம், கோவிலில் ஏன் கொளுத்துறது? இதை பற்றி பார்ப்போம். சரிதானே? சிவபெருமானுடைய சிவபெருமான் தான் சைவ சமயத்து கடவுள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அதாவது முழு முதற் கடவுள், ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெருஞ்சோதி. அவருக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை, முதலே சொல்லி போட்டேன். அப்ப இப்படிப்பட்ட இவருக்குள்ள வந்து யார் பெருசுன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு போட்டி நடந்தது. உங்களுக்கு தெரியும். யாரு? திருமாலும் பிரம்மாவும் வந்து ஒரு ஆள் பிரம்மா வந்து முடியை காண போறார், இவர் அடியை காண போறார். எங்க இந்த ஜோதிண்டு அவையிலாலேயே காண முடியல. அதில் ஒரு ஆள் போய் சொல்லி தாளம்பூ வந்து கண்டதாக போய் சொல்லி தாளம்பூ வந்து படைக்கிறது இல்லை இப்படி என்றெல்லாம் படிச்சிருப்போம். அப்போ பிரம்மாவால் அடியையும் முடியையும் காண முடியல, அது அது காண இயலாது. அது தொடக்கமும் அற்ற தொடக்கமும் இல்லை முடிவும் அற்றது, அதுக்கு எல்லை இல்லை, எல்லை கடந்தது. அதை ஒன்றுக்குள்ள வந்து நாங்கள் இதண்ட முடியாது. அப்போ அதை வந்து நீங்கள் வானூர்தியாகவோ பூ மாதிரியோ வேறு ஏதாவது ஒரு மரமாகவோ அதாவது இதாவது நீங்கள் அதை செய்தால் அது எப்படி பொருந்தும்? ஆதியும் அந்தமும் இல்லாத வந்து நாங்கள் நினைவு கொள்றதுக்காக நாங்கள் கொளுத்துறோம். அந்த அந்த நாளை நாங்கள் நினைவு கொள்றதுக்கு கொளுத்துறோம். அதில் தான் தீ இதுன்றது. அப்போ அதை வந்து நாங்கள் இப்படி செய்து போட்டு என்ன வானூர்தி வடிவத்திலேயா சிவபெருமான் வந்து ஒளிப்புலம்பாக காட்சி கொடுத்தவர், இப்படி பூ மாதிரி காட்சி கொடுத்தவரா? கொஞ்சம் சிந்திக்க வேணும். ஏனண்டா நீங்கள் இன்றைக்கு செய்து போட்டு போடுவீங்க, இந்த முறை இந்த கோயிலில் செய்துட்டான்டா அடுத்த முறை நாங்கள் செய்வோம் என்று சொல்லி அடுத்தவன் வலிக்கிடுவான். அது அப்படியே குரலி வித்தியா மாறும், அது அப்படி மாறும். அடுத்த முறை ஐயர் குளத்தைக்குள்ள வந்து பந்தத்தை சுத்தி கொண்டு வருவார். இதுகள் தான் மாறிக்கொண்டு வரும். அப்போ ஒன்றை வந்து நாங்கள் விளங்கப்படுத்திக்கல, எல்லாத்தையும் தெரிஞ்சு செய்யுங்கோ. ஒரு விடயத்தை, ஒரு தத்துவத்தை, அந்த தத்துவத்தை வந்து நாங்கள் காட்டுறோம். இந்த தத்துவத்தின் பொருள் என்னன்றீங்கள, குரு என்றால் யார்? இருளை நீக்கி ஒளியை கொடுப்பவன் தான் குரு. அதன் தத்துவம் தான் இது. இது இருளை போக்கி ஒளி. அது உங்களோட வாழ்வுல, உங்களோட உள்ளத்துல, உங்களோட ஆன்மால எல்லாம் ஒளி பெருகட்டும். அகத்திலையும் சரி புறத்திலையும் சரி ஒளி பெருகட்டும். இருளை போக்கி ஒளியை தருபவன் குரு. குரு வந்து ஏதோ குப்பையை கொளுத்துறவன் மாதிரி கொளுத்தி போட்டு போனா இது என்னடாப்பா? ஞானத்தின் ஒளியா இருக்கணும், சிவ ஒளியா இருக்கணும். சிவ ஒளி குப்பை கொளுத்தி வார புகையிலையா வரும்? இதெல்லாம் உங்களை குறை சொல்றதாக நீங்க நினைக்காதீங்க. இதெல்லாம் சிந்திச்சு செயல்பட்டு அந்த தன்மையை அந்த உண்மையை புரிஞ்சு கொள்ள வேணும். அதை மக்களுக்கு தெரியப்படுத்த வேணும். அதுக்கான நிகழ்வுகள், இந்த நிகழ்வுகளை வந்து நாங்கள் எங்கட தன்னலங்களுக்காக மாற்றம் செய்வது அதுவே ஒரு கேட்டில் உணர்ந்து முடியும், அதே கேடாகும். அப்போ ஒவ்வொன்றும் செய்யும் பொழுது நடிக்காம அதை அதை அதந்த முறையில அந்த செயல்பாட்டை விளக்கி காட்டுங்கோ, செயல்பாட்டை விளக்குங்கோ.
அதுவே போதும். ஏனென்றால் வழிபாடு என்பது வந்து வளமாக போகணும். வழிபாடு வந்து சரியாக நடந்தால் உண்மையிலேயே வந்து நாடு செழிக்கணும், அந்த ஊர் செழிக்கணும். ஆ, நீங்கள் நினைச்சு பாருங்க, தண்ணி அடிக்கல ஐயர் குழாய் பிடிச்சி தண்ணி அடிச்சு சமய நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இது புரியும், மற்றவனுக்கு இது என்னடான்ற மாதிரி இருக்கும். இதுதான் காரணமாக இருந்தால் எது இந்த குழாயை பிடிச்சி தண்ணி அடித்து கோமாளி வேலை செய்கிறது தான் இப்படி எதிர்ப்பு. இந்த ஐயர் மாதிரி குரலி வித்தை காட்டி அங்கேயும் இங்கேயும் ஓடி திரிகிறாங்க, இப்படி குரலி வித்தையால தான் அங்கேயும் இங்கேயும் மக்களிடையே பேர் இதுகள் இருக்கலாம். சமய அடிப்படையில் இப்படியான காரணங்கள் இருக்கலாம். எந்த ஒரு தாக்கத்துக்கும் மறுதாக்கம் இருக்கு. ஒன்றை வந்து பிழையாக செய்யக்கல அந்த பிழைக்கு ஒரு தாக்கம் ஒன்று இருக்கும். அப்ப நாளைக்கு எங்கட ஊர்ல இப்படித்தான் செய்வோம்னு சொல்லி போட்டு அது வந்து எங்களுடைய ஊரையே பா பாதிக்கக்கூடாது. அதால வந்து எங்களோட ஊருக்கு வந்து ஒரு கேடு வரக்கூடாது. வழிபாடு வளமாக இருக்க வேணும். ஒன்றை செய்யக்கல்ல ஐயாட்ட கூப்பிட்டு கேளுங்க, ஐயா இதை வந்து செய்யலாமா, இப்படி செய்யலாமா, இது சரியா? படிச்ச ஐயரா இருக்கணும், தெரிஞ்ச ஐயரா இருக்கணும், அதை பற்றி தெரிஞ்ச ஐயரா இருக்கணும். சில பேர் வந்து நாங்கள் சைவக்காரர் இல்லை நாங்கள் இப்படி என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறார்களும் இருக்கணும். சைவக்காரர் இல்லை நாங்கள் இப்படி. முதல்ல பாருங்கோ, ஐயா வந்து சிவ பூஜை செய்கிறாரா? ஐயாக்கு ஐயா மாதிரி கிடக்கிட வந்து ஆல்கோஹாலை பாருங்க, குரணைக்காதவங்க அப்படி சொல்கிறோம். ஏன்னா அப்படி காலத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இப்படியே எல்லாத்தையும் நாங்கள் விட்டு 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 கொண்டு வந்தோம் என்று சொன்னால் ஒரு காலத்தில் இதெல்லாம் அற்று போடும். சைவம் என்று சொல்லி நீங்கள் இணையதளத்தில் அடித்தீங்கன்னா சாப்பாடு தான் பெறுது. ஏன்னா சமயம் இருக்குன்னு தெரியாது. ஐயா மேலே நாங்கள் சைவம் என்று சொல்லி சொல்றதுக்கு வெக்கப்படிக்கணும். சைவம் என்று சொல்லி வெக்கப்படிக்கணும். சைவம் வேற சிவம் வேற இல்லை, ரெண்டும் ஒன்று தான். இதை ஐயா மாதிரி சொல்றதுக்கு வெக்கப்படிக்கணும். ஏன்னா தாங்க இந்து குருமார் என்று சொன்னா தான் எல்லாம் செய்யலாம். அன்னபூரணிக்கு தீபத்தை காட்டலாம், குழாய் பிடிச்சி தண்ணி அடிக்கலாம், அதை செய்யலாம், இதை செய்யலாம், அதை செய்யலாம்னு சொன்னா இந்து குருமார் என்ற அடையாளம். நீங்களே நினைச்சு பாருங்க, நாங்கள் சைவ சமயம் என்று தான் படிச்சு வந்த நாங்கள். அதையே நாங்கள் மாற்றி சொல்ல வேணும். இல்லை நாங்கள் சைவம் இல்லை இந்து என்று சொல்லி சொல்ல வேணும். அதை எல்லாத்தையும் போட்டு குழப்புறது. இதில் ஒரு கரண்டி, அதில் ஒரு கரண்டி, இதில் ஒரு கரண்டி, எல்லா கரண்டியையும் போட்டு அதுக்கு ஒரு சுவை இல்லாமல் போடும். ஒரு சுவையை முழுமையாக சுவையுங்கப்பா. அந்த சுவையை வந்து நீங்கள் அதில் ஒரு பட்டறிவை கொண்டு வாங்கோ. ம் நான் கதைக்கிறது கூட சில பேருக்கு கவலையாக இருக்கும். கவலைப்படாதீங்கோ, கவலைப்படாதீங்க, ம் கவலைப்படாதீங்க. இது சொல்கிறத கேட்டு நான் சொல்கிறத வந்து நீங்கள் படிக்கல்லாக எடுத்தீங்கன்னு சொன்னால் முன்னேறுவீங்கள் என நான் இந்த சிவபெருமானை வேண்டி சொல்கிறேன். சரி, நீங்கள் என்ன திட்டுறீங்கன்னு சொன்னால் சிவபெருமானுக்கு போகட்டும், என்ன நீங்கள் போடுறீங்கன்னா சிவபெருமானுக்கு போகட்டும், எனக்கு எதுவுமே வேண்டாம். இந்த காணொலியில் நான் சொல்கிறது இதால் என்ன ஒரு உங்களோட மனம் கவலைப்பட்டாலும் சிவபெருமானுக்கு தான், நீங்கள் என்ன திட்டினாலும் சிவபெருமானுக்கு தான், என்ன புகழ்ந்தாலும் சிவபெருமானுக்கு தான். எனக்கு எதுவுமே வேண்டாம். பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, எல்லோரும் வாழுங்க, எல்லாரும் மகிழ்வா வாழணும்.